வாங்க ஐயா வணக்கம்.
வணக்கத்திற்கு பதில் வணக்கம்.
பதில் வணக்கம்.
எப்பா இப்பாருள்ள வரை கடலிலே நீருள்ள வரை, உமாதி எழுவதாகிய
ஆஹா, இப்பாருள்ள வரை, நீருள்ள வரை, ஆஹா,
தேர் தேர் திருவிழா சொல்லு.
எம்பெருமா நாராயணன் பேருள்ள வரை, ஊர்காய்க்கும் தெய்வமாகிய அம்மன் அருளினாலும் சக்தி ஒன்று சமயம் பதினாறாய் விளங்கக்கூடிய முத்து மகமாரியம்மனாலும் எல்லைக்காய்க்கு நிழலினாலும் பெரியோர் முதல் பெரியோருடைய ஆசீர்வாதம் பெற்று சுபீட்சமாகத்தான வாழ்ந்திருப்பாய்.
பேருள்ள வரை, ஆஹா, சரி, ஆஹா, ஆஹா, அருளாளம் முதல் பெற்று மூத்தோர்கள் கேட்காம
கேட்காமலும் ஆ
சீராக நிறைந்திருக்க சிங்கார பொன் மேடையில சிறப்புடன் வந்திருக்க.
ஆஹா ஆ வந்திருக்க.
நான் என்ன சொல்றேன்னா,
ஆஹா
அன்னைக்கெல்லாம் நான்கு பேர் ஒரு ஆம்பளை இருக்கிறான்னா அந்த சபைக்கு ஒரு பொம்பளை வரதுக்கு கூச்சப்படுவாங்க.
ஆ ஆமா, ஆஹா ஆமா,
புரியுதா? ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான்.
ஆஹா
அன்னைக்கெல்லாம் சபைக்கு வரதுக்கே பயப்படுவாங்க.
உண்மைதான்.
ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ ஆ
அங்க உட்காந்துரு என்ன என் மோர பக்கம் பார்த்து ஆடு, நீ உன் மோர பக்கம் ஆட சொல்ற, இங்க இவங்க மோர பக்கம் ஆட சொல்றாங்க, இங்க இவங்க
இப்படி முன்னால உங்க நேரம் தெரியும்.
ரவுண்ட்
பின்னால
நீ சுத்தி சுத்தி பேசுப்பா, சுத்தி சுத்தி பேசுப்பா.
சுத்தி சுத்தி.
எப்படி?
டேய் சார், இருந்தாலும் இருக்கட்டும்.
ஓய்
ஆ ஆஹா ஆ பாய்
என்ன லைட் அரேஞ்ச்மெண்ட், என்ன மேல வர கத்தியாரு, என்ன சட்டை அரா டேய் யாராப்பா டேய் பங்காளியா, டேய் உக்காரு பங்காளி உக்காரு. எங்க அவ்வளவு வேகனா ஓடுற? உக்காரியா? அங்கேயா உக்காரு, இங்க வந்து உக்காருவா. என்ன லைட் அரேஞ்ச்மெண்ட், என்ன மேல வர கத்தியாரு, என்ன இங்க ஜன கூட்டம்.
ஆஹா பச்சாறு தாய் முத்து மகமாரி அம்மனுக்கு பொங்கல் பூஜை ஆராதனை செய்து தண்டனையை சேர்ந்த கெங்கியம்மன் நாடக சபாவுக்கு தாமரம் வழங்கி மூன்றிரவு நாடகம், அதுல இரண்டு இரவு சனிவாரம் முடியும் நாடகம் முடிந்தது.
ஆமா ஆஹா செய்து ஆஹா வழங்கி ஆமா ஆஹா
முடிந்து விட்டது.
இன்று
ஆ
தேர் திருவிழா நாடகம்பா, தேர் திருவிழா கூட்டம்.
இன்றைய திருவிழா கூட்டம் வடகரா பூண்டி, வடகரா வடகரான் பூண்டி.
ஆ என்ன சரி, திருவிழா கூட்டம்.
இன்னைக்கு திருவிழா கூட்டம். எம்மா கூட்டம் பாத்தியா?
ஆமா.
ஏ அப்பா, ஆனா மூணு நாள் கூத்துலயும் இன்னைக்கு மூணாவது நாள் கூத்து, ரெண்டு நாள் கூத்து எவ்வளவு ஆர்வமா நம்ம ஆடி இருந்தா
ஆ ஆ ஆமா. ஆ
ஆமா.
ஆ
அந்த அக்கா வேண்டுதல வச்சு நின்றுட்டு பாக்குது.
ஆமா.
ஒரு மணி நேரமா என் நிக்கிற புள்ளை வச்சு உட்காரு, வேண்டுதல வச்சிருக்கிற பரந்த உலகத்துல உனக்கு இடமா கிடைக்காத போயிடுச்சு. உனக்கு இடம் கிடைக்கலாம் மசாலக்காரன் எழுப்பிட்டு உட்காந்துக்குவா. அவருக்கு வந்து எங்களுக்கு துன்பமா இருக்குது. லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்குங்கிற அப்புறம் நம்ம ஏன்டா ஆள் ஆள்ங்கிறான்.
ஆமா.
டேய்
ஓ
என்னடா
என்ன லைட் அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆமா.
இந்த ஊர்ல என்ன நடக்குது?
தேர் திருவிழா கூட்டம்பா,
திருவிழா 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 திருவிழா.
திரு என்ன கூட்டம்?
தேர் திருவிழா.
சரி.
நானு தமிழ்நாட்டுல ஒரு பக்கமா ஆடி இருக்கிறேன்.
ஆ ஆ
இந்த பணத்துக்கு மரியாதையும் கலைக்கு மரியாதையும் இல்லாத போயிருச்சு.
ஆ ஆ
ஏன்னா ஒரு வேசக்காரங்க இல்லைனாலும் ஒரு வேசக்காரங்களுக்கு பணம் குத்துவாங்க.
ஆ ஆமா.
ஒரு வேசக்காரங்களுக்கு ஆனா நம்மளுக்கே கூட குத்தாத கூட விட்டுட்டோம்.
பணம் குத்துவாங்க. ஆ
சனீஸ்வர வேஷம் கட்டினாரு பாரு, அவருக்காவது நூறு ஐம்பது கொடுப்பாங்க.
ஆ ஆமா.
பணமே அஞ்சு நிமிஷம் கூட வெளி வராத இருந்தது.
இருந்து ரெண்டு நாளா.
மவராசன் நமக்காக ஐம்பது ரூபா அன்பளிப்பு கொடுத்தார்.
ஆமா.
அவருடைய குடும்பம் நல்லவருடைய உள்ள இறைவனுடைய இல்லம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஆ இல்ல
காலு
நீ கொண்டா, நான் வச்சு.
நான் வச்சுக்கிட்டா?
நீ வச்சிருந்தா நான் வச்சிருந்தா பணத்தை இப்ப எப்படி வச்சிருக்கிறியோ அதே மாதிரி இன்னைக்கு என் பணத்தை நீ வச்சுக்கிட்ட, உன் பொண்டாட்டி நாளைக்கு நான் வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஏய் உன் தங்கச்சிடா. ஏய்
கோப்படம் எனக்கு வேணாம்.
உன் தங்கச்சிடா அது.
ஏ என் தங்கச்சி எதுக்கு வச்சுக்கிறேன்னா, நீ திடீர்னு உன்னால முடியலன்னா நான் நான் என்ன மாற புடுங்க இருக்கிறேன்.
எதுக்கு? ஆ அண்ணன் பாத்துக்கணும்பா.
உனி ஒரு ஏக்கர் வச்சிருக்கேன், நான் பத்து ஏக்கர் வச்சிருக்கிறேன்.
ஆமா.
ஒன்பது ஏக்கர் வித்தாது நான் தங்கச்சிக்கு செலவு பண்றேன்.
சரிப்பா.
நான் அந்த மாதிரி ஆளா?
ஆ ஓ ஆ ஆமா.
ஏடா டேய், சரி இருந்தாலும் இருக்கட்டும். தேர் திருவிழா கூட்டம்னு சொல்லிருக்கிறீங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன்.
எப்படி?
டேய் ஐயா கொண்டாடே உட்காரு கொண்டாடே.
ஆ
அப்பா சத்தப்படாதீங்கம்மா.
ஏய் கழுத்து கழுத்து உட்காராங்க.
ஓ ஏஞ்சி வாங்க, பறக்காதீங்க.
இல்ல ஸ்ரீதேவி தம்பி கொஞ்சம் மேலே ஏறி உட்காந்துருங்க, கொஞ்சம் நான் கோவக்காரன். போன ஊர்ல அடக்குள்ள அப்படித்தான் இப்படி சொன்ன பேச்சு கேட்காது.
ஆ
மூணு பேர்த்து குஞ்சம் கடிச்சவங்க உட்கார அப்படின்னு.
ஐயோ
ஆ
அன்னையில இருந்து அவனெல்லாம் குடிச்சிட்டு ஓடணும் தான் கூட்டு முடிஞ்சு போறதுல வரவே இல்லை.
வரவே இல்லை.
என்ன கூட்டம்?
தேர் திருவிழா கூட்டம்.
நான் வந்துடுறேன்.
அவரு இவர் அடிக்கணும், இப்ப கூத்து நிக்கணுமா?
என்னடா
என்ன கூட்டம்?
இதுதான் தேரு திருவிழா கூட்டம்.
ஆற ஊம்ப கூப்பிட்டேன்.
ஏன்னா சும்மா கோவத்தோட அடிக்கிறியே.
ஆஹா,
உனக்கு ஏன் திருவிழா கூட்டம்னா உனக்கு பிடிக்காது?
அப்படியா?
அப்புறம் எதுக்குதான் நீ ஆட்டாட வருவ?
இங்க பார், தேரு
ஆ
ஆ ஆ
திருவிழா. நோ கம்னு உட்காரணும் வேணா. அவங்க தெருலங்கிறாங்க, அவங்கள்ட்ட சண்டைக்கு போறேன்.
இதே பொழப்பு அவனுக்கு.
உக்காரணும்.
காதுல கேட்கலையா அதுக்கு?
விடுங்க விடுங்க, உட்காரு. என்னதான் இன்னும் கொஞ்சம் நாம பேசணும், அடிச்சு போடுவாங்க.
ஏக்கா உனக்கு நான் என்ன சொல்றேன், முன்னாடி வந்துருக்கா.
கம்னு உட்காரு, கோவப்படாத. ஏக்கா குண்டாக்கா இப்படி அடிக்கிறேன்னு கேளு.
ஏன் அடிக்கிற, என்ன காரணம்?
ஆ ஆ
தேரு திருவிழா கல்யாணம் கச்சேரி காது குத்து, இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு எனக்கு கூத்துக்கே கூப்பிடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் எதுக்கு தான் கூப்பிடணும்?
இளவு எட்டாத்துக்கம் கரும காரியம் கல்லெடுப்பு முப்பது
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ ஏன்னா சரி இதுக்கு கூப்பிட சொல்றிய, உனக்கு திருவிழானா ஏன் பிடிக்கல?
தலதோஷம். அப்படி கேள்றான் மூர்த்தி.
ஆ
ஏன்னா
நானும் நல்லா தான் திருவிழாவுக்கு போய் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
இருந்த
என்னைக்கு நான் பொண்டாட்டி கட்டி என் மாமியா வீட்டுக்கு போய் பங்கப்பட்டு வந்தனோ,
ஆ
நம்ம மாமியா வீட்டுக்கா?
நம்ம மாமியார்னா பொண்டாட்டி என்னது மாமியா ஒண்ணுதான்.
அப்புறம் என்ன சம்பவம் நடந்தது அது சொல்லு.
பங்காளி பங்காளி அப்படி கேளுங்க.
அப்புறம் என்ன சம்பவம் நடந்தது? ஆ
ஒரு தேர் திருவிழானா கல்யாணம் பண்ணும் புதுசுல முத தலை மருமகன் நான் தான்.
ஆ ஆ ஓ, முதல்ல மருமகன், முதல்ல மருமகனே.
ஆமா, நான் முதல்ல மருமகன். இவன் வந்து இந்த மருமகன் யானை மருமகன் சிங்க மருமகனா
முதல்ல முதல்ல வந்து மருமகன் ஆச்சுப்பா.
மருமகனே.
ஆ
கோவப்படாத.
சரி விட மருமகனே
ஆ
ஆ ஆ ஆ ஆமா.
தேருக்கு வந்து சேருங்க அப்படின்னு சொன்னதுதான். நான் சரி மாமியா விட வச்சேன். தேர் திருவிழாவுக்கு போனேன்.
ஆ ஆ ஆ இருப்பாங்க.
புள்ள புள்ள குளிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு வா, அப்புறம் ஆட்டக்காரனா ஆயிரம் கூட்டாளி இருப்பான், நாம பாத்துட்டு வரேன் அப்படின்னு நான் அப்படியே போன கூட்டாளி கூட
ஆ ஆமா.
பேசாத.
என் பொண்டாட்டி குளிக்கலான்னு சொல்லிட்டு குளிச்சு தானே கோயிலுக்கு போனோம்.
ஆ ஆமா.
முன்னாடி கோயிலு, இங்க என் மாமியா கூட
ஆ வீடு.
ஆ
இவ என்ன பண்ணனா, இந்த பக்கம் பாரு பாத்ரூம்ல அவ்வளவு அழகா அழகா கட்டிருக்காங்க செவுத்துல.
ஆ ஆமா.
ஆமா.
எங்க மாமியா வீட்டு பக்கம்லாம் தென்னங்கித்து தான், நாலு பக்கமும் திட்டி கட்டிருப்பாங்க.
ஆ ஆ
இவன் மாறு மேல பாவாடை கட்டிக்கிட்டு
ஆ
கட்டிக்கிட்டு
குளிக்கலாம்னு இப்படி உக்காந்தான்.
இப்படி உக்காந்தா
அவன் ஏன் பொண்டாட்டியா உன் பொண்டாட்டியா, ஏன் பொண்டாட்டியா உன் பொண்டாட்டியா, ஆற ஓம்ப என் பொண்டாட்டி வாடி போடிக்கிறா
ஏன்னா உங்க பொண்டாட்டி. ஐயோ
அண்ணி ஊடு சொல்றேன் உங்க அம்மா பண்ணி.
அண்ணி.
இப்படி மாறு மேல பாவாடை கட்டி இப்படி உக்காந்தா.
ஆமா இப்படிதான் உக்காந்தா.
தெரியாது சொல்றேன்
நீ சொல்ற மாதிரி சொல்லணும்.
நான் ஓம்ப சொல்றேன் ஓம்பிவியா? அப்ப மூடி சொல்றதுக்கு இல்ல. இப்படி உக்காந்தா.
ஆ அண்ணி உக்காந்தாங்க.
உக்காந்த உடனே ஆ பாரத பூசாரி பம்பை அடிக்க ஆரம்பிச்சான் கோயில்ல.
ஆ அடிச்சார். ஆ
என் பொண்டாட்டிக்கு சாமி வர மாட்டேங்குது.
ஆ
ஏன்கிட்டயும் சொல்லல, எனக்கு தெரியல.
தெரியல.
அங்க சனி பகவான் வரக்குள்ள இங்க ஆண்டிச்சு போற.
ஆமா.
இது இங்க ஏன் நாடுத?
ஆ
என் பொண்டாட்டிக்கு திட்டிக்குள்ளே சாமி கிளம்பிக்கிச்சு.
சாமி கிளம்புது.
ஆ மாறு மேல பாவாடை கட்டி இப்படி தண்ணி மண்டை ஊத்துறதுக்கு போனா போற, மொத அடி பம்பு அடிச்ச உடனே
ஆ ஆ ஆ எப்படி அடிச்சா?
அவன் ஏன் பொண்டாட்டியா அவன் பொண்டாட்டியா?
உங்க பொண்டாட்டிதான்.
ஆற ஆற ரொம்ப வாடி படிக்கிறா தந்து.
அண்ணி அண்ணி நாங்க எப்படி அழைச்சார்?
ஆ அப்படி அழைச்சா பாரு எப்படி சாமி அழைக்கிறான்.
ஆ ஆ ஆ பிரிச்சுக்கிச்சு பிரிச்சுக்கிச்சு கட்டிக்கிட்டு
இவ இந்த பக்கம் இருக்கிற பல்ல இப்படி பிரிச்சுக்கிச்சு, இந்த பக்கம் இருக்கிற பல்ல இப்படி பிரிச்சுக்கிச்சு, மாறு மேல பாவாடை கட்டிக்கிட்டு இவ பாட்டுக்கு ஆட்டம் ஆடுறா.
அண்ணி அம்மா ஆடுறா. அப்படி தழுக்கு தழுக்குன்னு ஆடுறா.
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணன் அப்படியா?
ஆடினா பாரு சாமி அழைக்கிறான்.
ஆ ஆ ஆத்தா
ஏ ஆத்தா எழுதிராடி என்னம்மா அங்காளியே எழுந்திருந்து இந்த மக வாடி வாடி ஏ பார்வதியே ஏ ஈஸ்வரியே. இந்த பம்பகத்தை எங்க கேக்குதா அவ பாட்டுக்கு ஆடிட்டு வரான்.
அண்ணி ஆடிக்கிட்டே போறாங்க.
போனா பாரு இவன் பாத்துக்கிட்டா பாரத பூசாலி பம்பு அடிக்கிறவன் கூத்தாடுறவன் இவன் எல்லாம் பாத்துக்கிட்டான்.
ஆ பாரத பூசாரி ஆ ஆ ஆ
ஓ சாமி கோயில் இங்க இருக்கு நினைச்சோம், இங்க இருக்கிற சாமி அங்க போய் குதி கொண்டு அப்படின்னு என் பொண்டாட்டி பார்த்து எப்படி அழைக்கிறான்.
நினைச்சா குதி கொண்டு குச்சி குதி குதி கொண்டு குச்சி. ஆ எப்படியா
எப்படி?
ஏ ஆத்தா
ஆ
ஆத்தா
இன்னைக்கும் பாரு கோயிலுக்கு சாமி அழைச்சாங்கன்னா
ஆ
ஆ
வராத சாமி எலுமிச்ச மண்டல வச்சு மட்டார்னு ஒரு அடி அடிப்பாங்க, தானா ஆடுவ.
ஆ ஆ எப்படி?
அந்த மாதிரி என் பொண்டாட்டி எப்படி ஆடுறான்.
ஆ
ஓ ஆட்டம் எங்க மாரியம்மா பாட்டு எங்க பாட்டு எங்க
ஏ பாட்டம் எங்க? ஏ தாயே தாயே.
என்னம்மா ஓடி வாடி
ஏ ஆட்டம் எங்க? மாரியம்மா பாட்டம் எங்க?
ஓ ஆட்டம் எங்க ஆயா ஆயா.
ஏ பாட்டம் எங்க? ஏ அங்காளம்மா மாரியம்மா ஓடி வாடி.
அவ அடிச்சு அடிக்க
ஐ ஐ சோ சோ
ஆ
ஏக்கா கம்னு உட்கார கேக்கா.
நோ, எல்லாம் கம்முனு உட்காருங்க.
ஐயோ குறுக்கு பேசினா குட்டிகளாட்ட விடுறா.
பேசாம இருங்களா?
ஆமா சாமி வருது.
அடிச்ச அடிக்க ஆட்டத்துக்கு.
இவன் ஆண்ட ஆட்டத்துக்கும் இவ ஆடிட்டு வந்தா பாரு கோயிலுக்கு எல்லைக்குள்ள போக மாட்டேங்கிறா, கோயிலுக்கு வெளியே வந்து ஆடுறா.
ஆ யா யா
ஏன் உன் பொண்டாட்டி இப்படி இப்படிதான் ஆடுறா, உள்ள போக மாட்டேங்கிறான். இப்படி இப்படிதான் ஆடுறா, ஏன் உள்ள போக மாட்டேங்கிறான்?
அவ அப்படி எப்படித்தான் ஆடுறா, ஆற ரொம்ப வாடி போச்சுறா. அண்ணி ஏன் ஆடுறாங்க?
ஆமா அண்ணி ஆடுறா, ஐயோ ஆடுறாங்க.
ஆ
ஏன் இது கையில வச்சுக்கிற பங்காளி ஏன் ஆடுறான்னு கேளு.
ஆ யா
என் பொண்டாட்டி வீட்டுக்கு தூரம் மூணு நாள்.
ஆ
அண்ணி வயசுக்கு வந்து போச்சு.
அண்ணி வயசுக்கு வராதானே கல்யாணம் பண்ண என்ன உக்கா அண்டர் கிரவுண்ட. வீட்டுக்கு தூரம் மூணு நாள்
ஆ
மூணு நாள் சேரல, விட மாட்டேங்குது.
சாமிக்கு தீட்டு சேரல, கோயிலுக்குள்ள விட மாட்டேங்குது. இப்படித்தான் ஆடுறா, உள்ள போக மாட்டேங்கிறா.
ஆ
ஆமா
பார்த்தான் பாரத பூசாலி.
பூசாரி.
ஓஹோ பம்படிக்கிறவன் பாரத பூசாலி, கூத்தாடுறவன் இந்த எலுமிச்சை பழத்துல புள்ள கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏய்
எலுமிச்சை பழத்துல எப்படி புல்லு கொடுப்பாங்க?
டேய் மந்திரம் வந்து பண்றவனுக்கு தானே தெரியும்.
ஆ ஆ
எப்படி?
நான் இந்திரா இந்திரா என் உட்கார ஏய் இந்திரா ஏய் இந்த ஊர்ல இருக்கிறோமா நாளைக்கு என் பொண்ணு புள்ளி பார்க்க வரணுமா?
இலே இலே, ஏ கதை சொல்லுவாங்க விடுங்கடே. பேசாதீங்கடா, கதை சொல்ல விடுங்கடா.
பெத்தநாயகம் படத்துல ஒரு துணி கூட இல்லாத வீதியில தெரியறது தான் என் புள்ள. கம்முடுங்கடா, பைத்தியக்காரி புடிச்சு கட்டி வச்சிருவோம்.
என்ன நெஞ்சிலிருந்து உனக்கு பால்
ஏய், எலுமிச்சை பழத்துல புள்ள கொடுப்பாங்க.
நான் எங்க பிறந்தவன்?
நீ சேலம்.
சேலம்.
சேலம் மாவட்டம்.
ஆ ஆ
அங்க என்ன சாமி இருக்குது?
மாசி பெரிய என்ன?
கொல்லிமலை மாசி பெரியண்ணா.
ஆமா.
ஓம் ரீம் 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 ஜம்மக்கர் ஜக்கம ஜில்படுத்தா பொம்மக்க திம்மக்க மேல் மலையாளம் படவல ஓம் பகல வாங்க.
ஏய், நீ புள்ள கொடுப்ப.
ஆ, இப்படி மந்திர மந்திரக்காரனுக்கு தெரியும் குணா குறிப்பு.
ஆ
ஆ சேரல.
ஓ சாமிக்கு தீட்டு சேரல, கோயிலுக்குள்ள விட மாட்டேங்குது அப்படின்னு எப்படி பம்பை அடிக்கிறான்?
ஆ ஆ எப்படி திட்டு சேர்த்து விடுறாரு?
தாயே எச்சு நல்ல தாயே கலந்ததுன்னு ஓ கலந்ததுன்னு எட்ட போய் தாயே நீ நின்னுடாதே.
ஆ ஏ கலந்ததில்லை. ஏ தாயே தாயே எச்சி நல்ல தாயே நீ கலந்ததில்லை. ஏ கலந்ததில்லை. ஏ எட்ட போய் தாயே நீ நின்னுடாதே.
நல்ல தாயே கலந்ததுன்னு
ஏ கலந்ததில்லை. ஏ தாயே தாயே
தூர போய் தாயே நீ நின்னு. எச்சி கலந்து எட்ட போய் நிக்காத, தீட்டு கலந்து தூரம் போய் நிக்காத, வாயா உள்ளன்னா சாமிக்கு தீட்டு சேர்ந்துக்கிச்சு.
நிக்காத நிக்காத. ஆமா, சேர்ந்துக்கிச்சு.
இவன் அடிச்சு அடிக்கும், அவன் ஆடின ஆட்டத்துக்கும் இந்த மாறு மேல பாவாடை கட்டிருந்தால இந்த நாடா டப்புனு பிச்சுக்கிச்சு.
அடிக்கும் ஆட்டத்துக்கும். ஆ பிச்சுக்கிச்சு,
தேவடியா முண்டா.
டப்புன்னு பிச்சுக்கிச்சு.
இன்னைக்கும் சொல்றேன், அறிவில்லாத சாமியும் நினைவில்லாத பேயும் ஆடவே ஆடாது.
ஆ சாமியும் ஆடாது.
பேய் எவ்வளோதான் ஆனாலும் நினைவுங்கிறது ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆ
அறிவில்லாத சாமினா இந்த ஆட்டம் ஆடினா கூட, இந்த மாறாப்பு சேலை போனா கூட இப்படி இழுத்து இழுத்துட்டு ஆடினா தான் அது சாமி.
ஆ ஆமா.
அதெல்லாம் மதத்துக்கு ஆடுறாளுன்னு அர்த்தம்.
ஆ
ஆமா, அறிவில்லாத சாமி நினைவில்லாத பேயும் வராது.
ஆ வராது.
இவன் சீ யாரு மறந்த பாவாடா ஊரு ஜனமும்
பாவாடை பிச்சுக்கிட்டு எல்லாம் டங்கு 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 டங்குன்னு ஆடுது.
சரி இவனுக்கு குணா குறிப்பு. ஆட்ட சாமி ஆடுதா டங்கு டங்குன்னு ஆடுதா.
சாமி ஆடுது.
இனிமேட்டு உன் ஊர் திருவிழானா ஒரு பொம்பளை கூட ஆட விடக்கூடாது.
ஏய்
உனக்கு வேண்டுதலையா? சாமி ஆடுத ஆனா பாரு, இந்த துணி கண்டது கூட தெரியாது ஆடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ ஆமா. ஆ வளைச்சுக்கிச்சு.
ஊரு ஜனமுறா சுத்தி வளைச்சுக்கிட்டே நான் கூட்டாளி கூட கோட்டை குடிச்சுட்டு ஒரு நெப்பா வரேன்.
ஆடாது. ஆ காணோம், கூட்டத்தை காணோம்.
கோயிலுக்கிட்டையும் கூட்டத்தை காணோம், தேருக்கிட்டையும் கூட்டத்தை காணோம், எல்லா கூட்டமும் இங்க இருக்குது.
ஆ தலைவரு
ஓ, இந்த ஒரு தலைவர் நம்மளுக்கு தெரியாத பெரிய நடன நிகழ்ச்சி வச்சுட்டாரு, ஆடல் பாடல் அதிகமா இருக்குது, எல்லா கூட்டமும் இங்க சுத்தி வளைச்சுக்கிச்சு அப்படின்னு உள்ள போலான்னா போக முடியல.
வச்சுட்டாரு. ஆ ஆ ஆ எள்ளு போட்டா எள்ளு இறங்கல.
அவ்வளவு கூட்டம்.
ஆ ஆ
விட்டான் தலையை இடுப்புக்கு கீழே கிடு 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 அப்படியே போய் நின்று பாக்குறேன்.
ஆ
இடுப்புக்கு கீழே தான் பாக்குறேன்.
ஆ என்
ஆஹா, ஆத்தா கோயில அடிப்பீடுமே அளவா இருக்குதுன்னா
ஆஹா, அடா அடா அடா.
ஆ
உச்சி கோபுரம் அம்மா அளவாடா இருக்கும்.
ஆ,
ஆமா.
நிமிந்து பார்த்தா தேவடியா முண்டை என் பொண்டாட்டி ஆடுறான்.
ஆ
இவனும் பார்க்க வந்துக்கிறான் பாரு.
நீ மட்டும் என் பொண்டாட்டி ஆடுறத பாக்குற.
ஆ
அது ஓட நான் அடுப்புல கட்டிருந்த வேட்டி அவுத்து எப்ப என் பொண்டாட்டிய மானத்தை மூடி கூட்டிட்டு வந்தனோ அன்னையில இருந்து தேர் திருவிழானாவே
அவத்து. ஆ
ஆ,
உனக்கு பிடிக்காது.
பம்படிக்கிறனாலும் எனக்கு அலர்ஜி.
ஆடா அழகார பாவி.
எல்லாரும் சனி பகவானுக்கு மோல் அடிச்சு வந்தப்ப எல்லாம் பந்தம் பிடிக்க வந்தீங்க,
ஆ ஆ
ஆ ஆ
நான் கோழி பிடிக்க வந்தீங்க.
ஆ
நான் என்னைக்காவது வந்து பாத்துருக்கிறியா?
ஆஹா
இல்லப்பா,
ஏன்
ஏனா
என்ன உனக்கு பிடிக்காது?
முடிக்கிறதுக்கு முன்ன என் பொண்டாட்டி வந்த சாமி எனக்கு வந்துடும்.
ஆ வந்துரும்.
ஏனா அடா பாவி சண்டாளா, அந்த ஊரு திருவிழா திருவிழாக்கு
ம்
அந்த தலைவரு
ஆ
நாங்க ரெண்டு பேரும் வராம போயிட்டோமே.
நீங்க ரெண்டு பேரும் வந்திருந்தா ஒரு ஏழு ஏக்கர் காடு வாங்கியிருப்பீங்களா?
நாங்களும் வந்திருந்தா ஓ பொண்டாட்டி அவுத்து போட்டு நிக்கிறது நாங்களும் பார்த்துருப்போமே.
அடா பாவி, பக்கத்துல அல்லா கோயில் இல்லாத போயிருக்கும்டா.
ஏன் எதுக்கு?
அதை பார்த்துட்டு தான் நான் ஊரு ஊரா நான் கூத்தாடி திரியிறேன்.
ஆ
அப்புறம் நீ இங்கிருந்து ஒரு நாடு விட்டு நாடு போற மாதிரி ஆயிவிடும்.
அம்மா பயங்கரமா இருப்பா அண்ணி.
ஏய் சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஓ இருக்கட்டும்.
காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது.
ஆ பொன் போனது சேர்ந்த உடனே ஆ எப்பா கைலாயமே பொற்பிடமா அமர்ந்துடைய பரமக்கடல் மூத்த குமாரனாகிய அல்லல் போல் பல்வினை போல் அன்னை வயிற்றில் வந்த பிள்ளை தொல்லை போல் போகும் போகா துயரம் போல் அப்படி சொல்லக்கூடிய விநாயக பெருமான் தோற்றம் செய்தால் நாடக மேடையில் அமர்ந்து நல்லாசி கொடுப்பார்.
உங்க நாடகத்துல முதலாக சேர்ந்த உடனே நான் யார வேண்டும்னா யார துதி செய்யணும்? ஆஹா சபாஸ். ஆமா. ஆஹா பல்வினை போம் தொல்லை போம் துயரம் போல். ஆஹா ஆமா. ஆஹா உண்மைதான்பா.
எப்படி விநாயக பெருமான் புள்ளியாருக்கும் பண்ணா புள்ளியாருக்கும் பண்ணா புள்ளியாருக்கும் பண்ணா புள்ளியாருக்கும் பண்ணா.
எத்தொழிலுக்கு முதல் பொருள் விநாயகர் பெருமான். ஒரு காடு வாங்குறோம், ஒரு வீடு கட்டுறோம், ஒரு வயல்ல நாத்து விடுறோம், உன் மௌல கூட்டி கொடுக்குறோம்.
ஏய் அதுக்கு எதுடா புள்ளியாரு?
ஏய், அதுக்கு பிள்ளையார் வைக்காதான் பண்ண முடியாதுவா.
ஓ எப்படி
இப்ப நீ நானும் ஒரே கம்பெனில ஆட்டம் ஆடுறோம்.
ஆட்டாடுறோம்?
நான் பையனை பெற்றிருக்கிறேன், நீ பொட்டை பிள்ளைய பெற்றிருக்கிற.
ஆ ஆமா.
கட்டிக்காரன் எந்த கெட்ட பழக்கமும் இல்ல.
இல்ல.
அதே மாதிரி அவன் பையனை வச்சிருப்பான், அவனுக்கு பொண்ணு கொடுக்கலாமான்னு நீ கொடுக்குற.
ஆ ஆமா.
நாம ரெண்டு பேரும் சம்பூத்தி ஆகுறோம்.
சம்மந்தி.
ஆன உடனே கொண்டுகிட்டு போய் துருவத்துல கல்யாணத்தை புக் பண்றோம்.
ஆ புக் பண்றோம்.
துருவங்கிற அந்த கூட்டு ரோடு இருக்குதா, கூட்டு ரோட்ல கல்யாணத்தை புக் பண்ணி ஊரு சனம் பூரா இந்த ஊரு சனம் பூரா கல்யாணத்துக்கு வந்திருக்குது.
ஆ மண்டபத்துல வந்திருக்குது.
வந்துட்டு பிஞ்சு செருப்பு விட்டுட்டு நல்ல செருப்பு மாட்டிட்டு போடுவான்.
ஆ
ஐம்பது ரூபா வருஷம் வச்சுட்டு நூறு ரூபா சோத்தை தின்னுட்டு போவாங்க.
ஆ ஆ என்ன பண்ணுவாங்க?
தின்னுவிட்டு என்ன பண்ணுவாங்க, ஐயர் அங்க ஓம புண்டத்துல மந்திரம்
ஏய் ஓம குண்டம்.
ஆ மந்திரம் ஓதுவாரு.
ஆ எப்படி?
ஓம் பிள்ளை என் பையனை உட்கார வச்சு மாங்கல்யம் தந்து நானே நம்ம ஜூத உம்மா ஓயா ஒக்கா கேதுமா.
ஆ ஏய் அப்படியா ஐயர் மந்திரம் சொல்றாரு?
ஐயரு மந்திரம் ஓதுற நீ புக்கு எடுத்துட்டு பாக்குற.
இல்ல.
அட கடவுளை, எங்க பாட்டிக்கு சிதி கொடுக்கல தான் நான் திதி கொடுக்கல தான் நான் பார்த்தேன்.
ஏய் திரிடா. ஆ என்னது?
உட்காந்துட்டு என்ன கொடுக்குறாரு? ஓ அவரைக்காய நமக, ஓ பீக்காய நமக, ஓ பச்சரிசிய நமக, ஓ பொடலங்காய நமக, ஓ அவுத்திக்கிற நமக.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்னடா மந்திரம் சொல்லுவார்னு பார்த்தா?
என்னடா எல்லாம் வெறும் கீரை ஐட்டமா சொல்றாரு அப்படின்னு பார்த்தா தான் தெரியுது.
ஆ ஆ
நாம கொடுக்கிற காய் அவருக்கு பூ அது பாவம் பிடிக்க கூடாதான்.
ஆ தோசை கழியணும்னு.
அதுக்கு நமக்கு போட்டுட்டு கல்யாணம் வாங்கிட்டு போறது.
ஆ ஆ ஆ ஆ இல்லப்பா, முதல் இரவு.
அந்த மாதிரி மந்திரத்தை ஓதி கல்யாணத்தை புடிச்சு உன் பிள்ளைய ஓ வீட்டுக்க, என் பையனை என் வீட்டுக்க கூட்டிட்டு போறோம். கூட்டிட்டு போய் எங்க வர்றோம்? அதுக்கு தானே கூட்டி கொடுக்கவும் பிள்ளையார் வேணாம்.
ஆ
அப்பெல்லாம் உளுத்த வட பங்கல பாரு எங்கள் அண்ணனுக்கு பிள்ளையாருக்கு பூஜைய பாரு. அவ முக்காபடி நெல்லு குத்தி மாவிடி பாரா, மோதிரம் கடையா சுட்டு படைப்பாரா. அவர் மோதிரம் கொல்கட்டைய
அச்சுதா முரநாதம் அத்தானை அச்சுதா முரநாதம் அத்தானை
முக்கண்ணன் நீண்டெடுத்த எங்கரா நான் முடி வணங்கி போடுதேன் சங்கரா. காலமெல்லாம் உன்ன மதா கத்து போற்றி மேன்மலை சாமி சாமி விநாயக பெருமானே, தங்களுடைய வாதார இந்த கமலங்களுக்கு மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கம் மந்தார வெற்றுவர் பாரிசான் சொல்லக்கூடிய பலவகையான மலர் எடுத்து நாடி மலர் எடுத்து தேடி வந்து கோடி நமஸ்காரம் செய்கிறேன்.
ஆஹா ஆஹா மங்களகரமாக வாழ்வாய் வாழ்வாய்.
ஆஹா. ஆஹா, பணிந்தபடியினால் இல்லாமல்
என்னுடைய வாழ்த்த வசதினால் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நீண்டகால மகராஜனாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி, முதல் வரமாக எந்நாட்டிலே பொன்னாடு, பொன்னாட்டிலே தென்னாடு, தென்னாட்டிலே நன்னாடு வழங்கி வரக்கூடிய, அதாவது வடகராமன் என்று சொல்லக்கூடிய திவ்ய புண்ணிய பூமிக்கு மும்மாரி மலைபுடைய நாடும் செழிக்கவும் முதல் வரம் அளிக்க வேண்டும்.
ஆ சொன்னார் சொன்னார் அண்ணாதான் விளையாடக்கூடிய ஆஹா பூமிக்கு ஆஹா தாய் மாதம் மும்மாறு மழைபுணர்ந்து சொன்னதெல்லாம் இழந்து கட்டு களமாகவும் ஆளாக்கு உழைக்காகவும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாம சேமமாகத்தானே இருக்கும்படி ஒரு அறம் கொடுத்துருப்பா.
ஆஹா, பொழுது குழந்தை ஆஹா ஆஹா இல்லாமல் இரண்டாவது வரமாக ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நவகிரக நாயகன் மகத்துவம் புரிந்து இன்று ஒரு கிரகம் மங்களகரமாக இருக்க வேண்டும், பகவானுடைய அருள் பெற வேண்டும் அப்படின்பதற்காக தண்டனை சேர்ந்த கங்கையம்மன் நாடகம் அழைத்து வந்து மூன்றாவது நாடகம் இன்று நடக்கக்கூடிய நாடகத்தில் எந்த குற்றங்கள் இல்லாமல் படிக்க நாடகம் அமருங்கள்.
ஆ போடு. ஆஹா ஆமா ஆ ஆ ஆ ஆமா ஆ இல்லாமல் ஆகட்டும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கு வணக்கம். அனைவருக்கு வணக்கம். அமைதியாயிருந்தினால் எங்கள் கலை வணக்கம். அமைதியா இருந்தீரானா சபையால சபையால சந்திர உதயம். கேட்டு கேட்டு கேட்டு.